ஃப்ரெண்ட்ஸ், பேக்கரியில் விரும்பி சாப்பிட்ற வெஜ் ரோலை இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியானது தான். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஈவினிங் snacks ஆக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம பேக்கரியில்னா ஆயில் ஆட் பண்ணுவாங்க, நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால நம்ம பட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கையளவுக்கு கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக குடமிளகா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பீன்ஸும் பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஆட் பண்ணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கினா போதும். ரொம்ப டீப்பாக வதக்கணும்னு தேவையில்லை. இது கூடவே பார்த்திங்கன்னா நீங்கள் கோஸ் இருந்தால் கூட நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். அதே மாதிரி உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு ஆட் பண்ணிக்கிடலாம். பட்டாணி இருந்தால் கூட வேக வச்சு இது கூட ஆட் பண்ணிக்கிடலாம். நம்மளோட விருப்பம் தான். நம்ம வீட்டில் என்னது இருக்கோ அதை வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரு 2 நிமிஷம் குக் ஆன பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மயோனைஸ் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ட்ரிப் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 4 பீஸ் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் உள்ள மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் வந்து ப்ரெட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு 4 பீஸ் மட்டும் போதும். ஸோ ப்ரெட்டோட 4 ஓரங்களில் மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ப்ரெட்டை வந்து தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். லேசாக இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு 2 கை வச்சு சென்டரில் ப்ரெட்டை வச்சுட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதே சமயத்தில் ப்ரெட்டும் டேமேஜ் ஆகக்கூடாது. இப்படி பண்ணும்போது ப்ரெட்டு கொஞ்சம் சாஃப்டாக வரும், அதனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி உள்ள ப்ரெட்டையும் தண்ணியில் டிப் பண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வருவாங்கள்ல, அப்போ வந்து ஈவினிங் snacks ஆக சுட சுட செஞ்சு கொடுங்க. அப்படியே வந்து பேக்கரி சுவையிலேயே வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ப்ரெட்டோட சென்டரில் வந்து நம்ம ஏற்கனவே ஸ்டஃபிங் ரெடி பண்ணியிருந்தோம்ல, இதை வந்து ப்ரெட்டில் வந்து சென்டரில் வச்சுட்டு அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டஃபிங் வெளியே வராதபடிக்கு பொறுமையாக ரோல் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டும் வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது, பொறுமையாக அந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே கரண்ட்டு கட் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
தண்ணியில் டிப் பண்ணி நம்ம வந்து ப்ரெட்டை நல்லா பிழிஞ்சு எடுத்ததுனால அந்த ப்ரெட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அது நமக்கு வந்து ரோல் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டஃபிங் வந்து கரெக்டாக ஒரு 4 ப்ரெட் அளவுக்கு தான் ஸ்டஃபிங் ரெடி பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்க மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் ப்ரெட்டும் ஸ்டஃபிங்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஈவினிங் வந்து இது ஒன்று சாப்பிட்டு ஒரு டீ குடித்தாலே பார்த்திங்கன்னா வயிறு வந்து நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும், பசி அப்படியே அடங்கியிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்குங்கிறதுக்காக ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி கையை வச்சு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. ஸோ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். பொரிக்கிற அளவுக்கு ஆயில் இருந்தால் போதும். ஆயில் நல்லா சூடான பிறகு நம்ம செஞ்சு வச்சுருந்த ரோலை வந்து இதில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் வந்தது பிறகு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ரோல் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே சமயத்தில் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது தான். ஸோ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்த பிறகு இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஒரு பக்கம் வந்தது பிறகு இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திருப்பி கொடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே திருப்பி கொடுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து கரிஞ்சு போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுங்க. ஸ்கூல் முடித்து வீட்டுக்கு வர்ற குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் சுட சுட செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த டேஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். வழக்கமாக பார்த்திங்கன்னா நம்ம பேக்கரியில் தான் இந்த மாதிரி வாங்கி கொடுப்போம். வீட்டில் பிரட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எந்த வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணால் போதும். ஸோ நான் எல்லாத்தையுமே பொரிச்சு வச்சு எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து உள்ள ஸ்டஃபிங்கோட இதோட சாப்பிடும்போது அவ்வளோ tasty ஆக இருக்கும். இதில் வந்து மயோனைஸ் இல்லைனா வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப tasty ஆக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.